வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 4 யுத்த காண்டம் 12 சிங்கமுகாசுரன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்கள் 6ஆம் நாள் சிங்கமுகாசுரன் வதை நிகழ்ந்ததாக திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் சிங்கமுகாசுரன் வதைப்படலம் ஆறாம் நாள் சிங்கமுகாசுரனை நிகழ்ந்ததாகும். சீய மாமுகன் செஞ்சிலை பூட்டி 100 1010 அடுசரம் ஏவலும் நாயகன் அது கண்டு நகைப்புறா ஓய்வில் வாளியோர் 1000 தூண்டினான். ஆற்றல் மேதகும் 1000 வாளியால் மாற்றலன் கணை மாறி விளக்கியே சாற்றுதற்கரிதாகிய தன்மையான் வீற்றும் 1000 வெங்கணை உந்தினான். உந்து கோலை ஓர் 1000 வாளியால் சிந்தியே திரள் சிங்கமுகாசுரன் 500 2000 வெங்கணை எந்தை மேல் வரையேவினன் என்பவே. பதகன் வாளிகள் பத்திலக்கத்தையும் மிதிகொள் வெங்கணை 100 10,000 கதும் எனத் தொடுத்தே மறை காண்கிலா அது கருங்கழல் அண்ணல் அகற்றினான். திருத்தகும் திரள் சீய முகத்தினான் ஒருத்து வாளி ஓர் 1000 தூண்டுரா கரத்தின் மேற்படு பண்ணவன் தேர்விடு மருத்தின் மார்புற வல்லை அழுத்தினான். ஆரழல் சினத்து ஆளரி மாமுகன் கூர் உடைக்கணை நெஞ்சு பித்திட மாருதப் பெயரோன் வலி சிந்திடா சோரி மிக்கு எழத் துன்புற எய்தினான். பாகுபட்ட பருவரல் நோக்கியே வாகை அண்ணல் வரிசிலை கால்வளை ஏகநூறு பகடி தொட்டு எண்ணலன் சேமான் கொடித்தேரினை வீட்டினான். தேரழிந்திடத் தீயரின் தீயவன் ஊரழிந்த உடுபதி போன்றுளான். காரழிந்திடக் கல்லென ஆர்ப்புறா பாரிழிந்தனன் பல்கனை வீசினான். வீசுகின்ற வியன்கணை யாவையும் மாசில் காட்சியன் வாளியின் மாற்றிடா அசில் வெஞ்சரம் 1000 தூண்டியே மீசன் விற்களை நீள் நிலம் சேர்த்தினான்.
அண்டலன் கொண்ட ஆயிரம் சாபமும் துண்டமாகித் தொலைந்து நிலம் புக விண்டு நான் முகத்தோனும் விண்ணோர்களும் கண்டு நின்று கரம் எடுத்து ஆர்த்தனர். கோலுமிழ்ந்த குனிசிலை கூட்டரக்கால வெவ்வழல் என்ன கனன்று உளான் சூலம் ஒன்று துளக்கினன் வீசினான் ஆலகாலம் அளக்கர் உய்த்தால் என்ன. துன்னலன் விடு சூலத்தை இரு பொன்னுனை கணை தூண்டிக் குறைத்திடா பின்னும் ஆயிரம் பேர் அழல் புங்கவ மின்னெனத் துறந்தான் அடல் வேலினான். கொண்ட வேற்கை குமரன் சரங்களைக் கண்டு தீய கனன்று கரந்தனில் தண்டம் ஒன்றில் தரைபடச் சிந்தியே அண்ட விண்டிட ஆர்த்தனன் ஏகினான். விடுத்த வாளி பொடித்ததும் வெவ்வியோன் பிடித்த தண்டொடு பேர்வதும் காண்குரா படித்த ஏழ்கணை தூண்டினன் வன்கதை எடுத்த கையை இருநிலம் சேர்த்தினான். சேர்த்து முன்னுரத்திய தோளினும் பேர்த்து மாங்கு ஒரு பெருங்கை புறப்பட பார்த்தலம் புகு தண்டினை பற்றியே ஆர்த்து வீசினன் ஆதியம் தேவன் மேல். பொட்டலன் தொடவுற்ற தண்டத்தின் மேல் நெட்டழற்கு நிகர்கணை ஆயிரம் விட்டறுத்தனன் மேல்வரு பாந்தளை அட்டிடும் கதிர் ஆதவன் என்னவே. அண்டர் நாயகன் ஆயிரம் வாளியால் தண்டம் வீழத் தடிதலும் மாற்றலன் கண்டு சீறிக் கடுந்திரள் கூற்றிடைப் பண்டை நாட்கொண்ட பாசத்தை வீசினான். சுற்றுப் பாசத் தொடர்ச்சியை நோக்கி வேல் சொற்று ஓர் ஆயிரம் தீக்கணை தூண்டலும் வற்றல் மான் கொடி வன்னியின் தீச்சுடருற்றதாம் என ஒன் பொடியாயதே. நாணற்றது கண்டனன் நாணுருவான் ஏனுற்றிடு சேயை இராயிரமாம் பாணித் தொகையைக் கொடுபற்றிடுவான் பேணிச் சினமோடு பெயர்ந்தனனே. சிங்கத்திரலோன் வரு செய்கைதனை எங்கட்கிரை நோக்கி இராயிரமாம் வெங்கட்கணையாயின விட்டவுணன் அங்கைத் தொகையாவும் அறுத்தனனே. கொற்றம் கெழுவுற்ற குகன் கணையால் செற்றம் திகழ் ஆளரி செய்ய கரம் அற்றம் புவி வீழும் முன் அங்கை நிறை முற்றும் புதிதாக முளைத்தனவே. அற்று புவி வீழ் தருமங்கைகளை மற்ற துணை வந்தெழுமான் கைகளால் பற்றிச் செல அன்னது பார்த்தனால் நெற்றிக் கண் அளித்திடும் நீள் சுடரோன். ஓர் ஆயிரம் வாளிகள் உய்த்தவுணன் ஓர் ஆயிரம் நீண்முடி ஒல்லையரா ஈராயிரம் வெஞ்சரம் ஏவியவன் ஈராயிரம் மொயம்பும் இருத்தனால். அன்பற்றவன் மொயம்புகளற்றன கண்டு இன்புற்றனர் வானவர் ஈண்டியவை முன்புற்றது போல முளைத்தெழலும் துன்புற்றனர் யாக்கை துளங்குருவார்.
கண்டானிது விண்ணவர் காண்பரியோன் பண்டால் அவனத்திடை பாணி சிரம் தண்டாது அழல் கொய்திடு தன்மையினால் உண்டாகியவாறு என உன்னினனே. உன்னும் பொழுதத்தில் உம்பரலாம் என்னிங்கு இவன் மாய்வது எனத் தளர முன்னம் பெயர் சிங்கமுகன் முனியா சென்னின்றிஃது ஓர் மொழி செப்பினால் உழைக்கும் கணை தள்ளி யுகம் பல நீ கிளைக்கும் தலைமொயம்பு கெடுத்திடினும் முளைக்கின்றது அலான் முடிவுற்றிடுமோ இளைக்கின்றனை நீ கொல் எனைப் பொறுவாய். மொய்யும் துதவத்து இயல் முன்னலை நீன் ஐயன் தருமாற்றல் அறிந்திலை போர் செய்யும்படி வந்தனை செய்வொரு நீ உய்யும்படி அன்று உனது ஊக்கமுமே. மாண்டேவர் தமை புரிவன் சிறை போய் ஆண்டே வருகின்றது மாற்றல் உளேன் ஈண்டே அழிகின்றதும் இல்லை இவன் மீண்டு ஏகுதினின் உயிர் விட்டனால். என்னலும் அதனை ஓராயம்பிரான் குமரன் சொல்வான் உன் உயிர் இழைத்த எல்லை ஒழிந்தது கூற்றும் வந்து பின்னுற நின்றான் எண்ணி பிதற்று தீ உணர்விலாதாய் முன்னொரு கணத்தில் நின்னை முடிக்குவன் காண்டி என்றான். படைப்பவன் குறவன் ஈது பகர்தலும் அவுணர் கோமான் இடுப்பு என ஆர்த்து குன்றம் ஈராயிரம் பறித்து வீச நொடிப்பினில் அவற்றை வாளி நூற்றின் நுண்துகளது ஆக்கி தடப்பெரும் மர்மம் மூழ்க சரங்கள் ஆயிரத்தை உய்த்தான். மாயிரு நெடுங்கண்பாளி மார்பத்தை அகழ்ந்து துண்ண காய் எரி கழுகும் கண்ணான் கைகளால் அளவை தீர்ந்த பாயிரும் குன்ற நாடி பறித்தலும் கண்டு செவ்வேள் ஆயிரம் கணை தொட்டு அண்ணான் அணிமுடித் தொகையை வீழ்த்தான். அறுத்திடு தலைகள் வீழ ஆயிரம் சென்னி வல்லே மறித்தும் வந்தெழுதலோடும் மடங்கல் மாமுகத்தன் முன்னம் பறித்திடு குன்றம் வீசிப் பருவலித் தடந்தோள் கொட்டி எரித்தரு கதிரும் விண்ணோர் யாவரும் உட்க ஆர்த்தான். ஆர்த்திடு காலைச் செவ்வேள் ஆயிரத்து இரட்டி கொண்ட கூத்திடு பகழித் தூண்டிக் குன்றங்கள் செற்று வெய்யோன் தார்த்தட மொயம்பு முற்றும் தள்ளினும் தள்ளு முன்னர் பேர்த்தும் வந்து எழுந்த அம்மா தவத்தினும் பெரிதொன்று உண்டோ. அத்திரம் காணாய் இதோராடலா உன்னி நூற்று பத்துடன் எட்டின் காரும் பரஞ்சுடர் ஒருவாய் நின்றான். மொய்த்திடு பகழி மாறி முறை முறை துறந்து மொயம்பன் கைத்தலம் சென்னி முற்றும் கண்ட துண்டங்கள் செய்தான். திசைகளில் போகும் நேமித்திரங்களில் போகும் வெற்பின் மிசைகளில் போகும் பாரின் மீதினில் போகும் மாந்தர் நசைகளில் போகும் விண்ணோர் நட்டிடை போகும் சிங்கன் இசைகளில் போகும் எங்கும் எட்டிடு சிரமும் கையும்.
அகரமது ஆதியான எழுத்தெலாமாகிப் பின்னர் மகரமும் மானமேலோன் வடிக்கணை துணித்து வீசும் சிகரமும் துகரமுற்றும் சேணிடைச் சென்று மாயோன் நகரமும் தாவி அண்ட கோளகை நண்ணுகின்ற. தூவுடை நடுவேல் அண்ணல் சுடக்கணை துணித்து வீச மேலவன் தனது சென்னி மெல் இதழ் அதுக்கி விண்மேல் ஆவலங்கொட்டிச் செல்ல அச்சமுற்று அங்கண் நின்ற தேவர்கள் மயக்கம் எய்தி திருநிலவரைப்பின் வீழ்ந்தார். பஞ்சரை வஞ்சம் செய்யும் வள்ளலார் குமரன் தொட்ட செஞ்சரம் அனந்த கோடி சென்று சென்று அறுத்து வீட்ட எஞ்சலில் அவுணன் மொயம்பும் தலைகளும் யாண்டும் சிந்தி விஞ்சையரமர்தற்கொத்தவரைகளின் மேவல் உற்ற. தூயவன் விடுத்த வாளி துணித்திடும் ஒவ்வோர் சென்னி வாயினை அடுபோர் தன்னில் வந்த சில்கணங்கள் நோக்கி ஆயிர கோடி கொண்ட களேபரம் அதற்குள் இட்டு மாயிரும் சிகரமாட மற்றிதென்றுற்றவன்றே. பாடுரு சிரத்தில் ஒன்று பதைத்து வாய்ப்பகிர அங்கண் ஆடுறும் அலகை கோடி அகன் பிணக்குவைகள் உய்த்து மாடமீதென்று புக்கு மற்றது கடிதின் மூட ஓடி உள்ளலைந்த தக்கன் வேள்வியில் உற்றுளார் போல். மண் புரிய உணர் தோன்றல் வாய்ப்பொதி சென்னு புக்கு துன்புறும் அலகை துண்டஞ் செவி நெறி துருவிப் போன முன்பொரு முனிவன் இல்லை முயங்குவான் உறையுள் புக்கோன் இன்பொடு வன்மை சிந்தி நூழையால் எறிந்தவா போல். பொன்னலன் தனது மொயம்பும் ஒரு கெழு சிரமும் வீழ்ந்து பன்னெடும் கிரிகளாக அவற்றிடை பல சூட்பேயும் துன்னுறு கொடியும் சூழ்வதொல்லையில் பொறிகள் நீங்க முன்னவள் பதாகையோடு முறையில் வந்துற்றவா போல். அரண்டரும் கழலான் இவ்வாறு அறுத்தலும் அவுணர் கோமான் முரண் தகு சிரமும் தோளும் பின்னரும் முளைப்ப நோக்கி திரண்ட பல் கணைகளோச்சி சென்னியில் ஒன்றும் கையில் இரண்டுமே நிறுவி பின்னர் யாவையும் தடிந்தானன்றே. நீளுரு பதலை சிந்தி நின்ற மறியற்றுகின்ற கோளரி முகத்து வீரன் குறைந்திடு முடியுயிற்ற தோள்களும் முன்னரே போல் தோன்றிடப் புகுதும் எல்லை ஆளுடை முதல்வனாகும் ஆறுமுகன் அதனைக் கண்டான். நாற்றிசை முகத்தினானும் நாகரும் பிறரும் முட்க சீற்றமதுளன் போலையன் சிறிதவன் உரப்பலோடும் மாற்றலனாகி நின்ற மடங்கல் மா முகத்தன் தன்பால் தோற்றிடு சிரமும் தோளும் துளங்கி மீண்டொழித்த அன்றே. ஐயனதுங்காரத்தால் அறிமுகன் சிரமும் மொயம்பும் மெய்யிடை ஒடுங்கிற்றம்மா மேவினார் தம்மை நோக்கி மையுரு கருந்தாதன்ன வன்புறக்கமடஞ்சென்னி ஒய்யனையாக்கை தன்னில் ஒளித்திடும் தன்மையே போல்.
குன்றினை எறிந்தவை வேர் குமரவேள் கணையாலிற்ற தன்றலை பாணி தோன்றா தன்மையை அவுணன் பாரா ஒன்றரமுந்து பன்னாள் உணர்ந்திடு விஞ்சை முற்றும் மன்றிடை அயர்த்தோன் என்ன மானமுற்றழுங்கி நின்றான். அங்கு அது கண்டு செவ்வேள் அருள் புரிகின்றான் நந்தம் வெங்கணை பலவும் சென்று வீட்டிய தலையும் ஊன்றன் செங்கையும் தோன்றிற்றில்லை எழுகெனச் செப்பு கைய இங்கு நீ பட்ட பின்கொல் முளைத்திட இருந்ததென்றான். இருதலை அயில் வேலண்ணல் இற்றன சிறந்தோளென்றே கருதலை என் பேராற்றல் கடவுளர் யாரும் தேர்வர். ஒரு தலை இரு கை கொண்டே உலகெலாம் தொலைப்பன் என்ன பொறுதலை உன்னியாங்கோர் பொறுப்பினை பறித்து விட்டான். விட்டிடு பிறங்கல் தன்னை விரிஞ்சனுக்காசான் காணு நெட்டிலை வாளி ஒன்றால் நீரு செய்திடுதலோடும் பட்டது தெரிந்து மாய்வோன் அமரிடைப் பாணியோடும் இட்டிடு தண்டம் ஒன்றை எடுத்து நின்றுதனைச் சொற்றான். வேலினால் எரியுமாறும் வெஞ்சிலை வளைய வாங்கி கோலினால் விடுத்ததொன்றைக் குறைத்திடுமாறுமல்லால் பாலனி படைகள் வேறு பயின்றதொன்றிலை கொல் என்னா மூல காரணமாய் நின்ற முதல்வன் மேற்கதையைத் தொட்டான். பெஞ்சினாவுணன் சொற்ற தன்மையும் விடுத்த தண்டும் செஞ்சுடர் மேனி வள்ளல் சிந்தையின் மதித்து நோக்கி கஞ்சமதனையவோர் கைக்காமறு குலிசம் தன்னை வஞ்சகன் உயிர் உண்டு ஒல்லை வருகென விடுத்தான் மன்னோ. விடுத்திடு குலிசம் ஏகி விரைந்ததிர் தண்டம் தன்னை பொடித்தது போலும் மென்ன பூழி செய்து அடுக்கல் செல்லும் இடித்தொகை என்ன மார்பத்தெய்தியே அவுணனாவி குடித்தது புறத்துச் செந்நீர் கொப்பளித்து ஏகிற்றன்றே. தூண்டாவிடு குலிசம் துண்ணென்ற கல் மார்பம் கீண்டு ஆவி கொண்டு கிழித்து வெறின் சென்றிடலும் வீழ்ந்தான் பதை பதைத்தான் வீழ்குருதி நீர் அலைப்ப மாண்டான் கிடந்தான் மடங்கல் முகவெய்யோனே. அங்கு அப்பொழுதில் அடல் குலிசம் வான் போகிக் கங்கை புனலாழ்ந்து காமரு பூந்தாதாடி சங்கத்தவர்க்குள் தலையாம் தமிழ் புலவன் செங்கைக்குள் வந்து சிறப்புற்று இருந்து உள்ளதால் பார்த்தாரின் நீர்மை தனை பங்கையத்தன்னாதி விண்ணோர் ஆர்த்தார் முறுவலித்தார் ஆடினார் பாடி மலர் தூர்த்தார் மகிழ்ந்தார் தொழுதார் எங்கோன் புடையில் போர்த்தார் வணக்கம் புரிந்தார் புகழ்ந்திட்டார். என் நாயகன் அவ்விமையோர்கள் எல்லோர்க்கும் தன்னார் அருள் செய்து சாரத வெள்ளத்தின் ஓடும் மின்னார் புகரையில் வேல் வீரரோடு மீண்டனால் பொன்னாடு எனவே புனைந்த பொலன் பாசறையில். பாசறையின் கண்ணேகிப் பாரிடத்தோர் சூழ் போத வாசவனும் நான்முகனும் மற்றோரும் பாங்காக கேசரிகள் தாங்கும் கிளர் செம்பொற் பீடிகை மேல் ஈசன் எனவே இனிதருள் செய்து உற்றனனே.
வெற்றி நடுவேலோன் வியன் பாசறை இருப்ப மற்ற அவனொடு ஆடி மடங்கல் முகத்தவுணன் செற்று கொடி உண்ணச் செரு நிலத்தின் மாய்ந்ததனை ஒற்றர் தெரிகுற்றே மகேந்திரத்தில் ஓடினரால். ஆடல் இளையோன் அவன் வீழ்ந்தது நோக்கி வீடினனோ மான்றனோ என்றைய மேல் கொண்டு நீடு சிகரியிடை நின்றோன் பதங்கள் முடி சூடி அவலித்துத் தொழுது இதனைச் சொல்லினரால். குன்றம் பிளந்த குமரேசன் வச்சிரத்தால் உன்றம்பியாவி ஒழிந்தான் அவன் மிசையப் பொன்றும் கணத்தோர் பொறுப்புற்றார் எல்லோரும் சென்று உய்ந்தனர் ஈது திண்ணமெனச் செப்பினரே. வேய் உற்றவர் சொல்வினவி உரோமங்களெல்லாம் தீய பொறி சுரப்பச் செங்கண் புனல் பெருக வாயில் புகை செல்ல வாடிப் பதை பதைத்து நோயுற்று வெங்கனலை நுங்கினர் போல் வீழ்ந்தனனே. வண்ணச் சிகரம் வழுவுற்று கீழ்த்தலத்தில் கண்ணில் பொழிந்த கடலின் இடை வீழ்ந்தனால் ஒன்னுற்ற காஞ்சி உமையவள் கோட்டத்து நின்றும் தன்னுற்ற நேமித்தடத்திடையே வீழ்பவர் போல். மங்குல் என வீழ்ந்து மறிந்து நிலமிசையே அங்கை புடைத்திட்டு அலமந்து தொல்வலியும் துங்க விரலும் நலனும் தொலை வெய்த பொங்கு துயர்கடலின் மூழ்கி புலம்பு உருவான். என்னையோ என்ற நிழவலோ தாரகர்க்கு முன்னையோ சிங்கமுகத்தவோ தானவர்கள் அன்னையோ என அருள் புரியுமான் தகையோ உன்னையோ தூதர் விழிந்தனை என்று ஓதியதே. அன்று மகவான் முதலாம் அமரர் தமை வென்று தமியேற்கு விஷயம் தனை அளித்தாய். இன்று சமரில் இளம் பாலகன் ஒருவன் கொன்றனனோ உன் உயிரை கூற்றுவனும் கொண்டானோ. உண்டு போரென் நின் உளம் களிக்கும் முன்னுயிரை கொண்டு போனான் என்று கூற்றன் எனவே கேட்கில் தன் துழாய் மாலும் சதுர்முகனும் இந்திரனும் பண்டு போல் தத்தம் பதியாளப் போகாரோ. பொன்னை நிலம் தன்னை புதல்வர்களை மங்கையரை பின்னை உள பொருளை எல்லாம் பெறல் ஆகும். என்னை உடைய இளையோனே இப்பிறப்பில் உன்னை இனி பெறுவது உண்டோ உரையாயே. அண்டார் தமக்கு ஓர் அரியே அறிமுகனே விண்தான் அடைந்தாய் எனவே விளம்புகின்றார். தன்தார் அகலத்து தாரகனை மக்களுடன் கண்டாயோ யான் இங்கு ஒரு துயரம் காணாதாய். உண்டிக் கடனும் ஒரு வயிற்றோர் செய்கடனும் எண்டிக்கும் போற்றியிட இன்று கழித்தேகினை நீ அண்டத்தவரை அலைத்து வரும் உன் திரளைக் கண்டுற்றிடவே கடனற்றேன் தீயேனே.
உற்ற துணை நீ என்னுயிர் நீ உணர்ச்சியும் நீ சுற்றமும் நீ தாதையும் நீ என் நிலைய தோன்றலும் நீ நற்றவமும் நீ என்று நான் நினைந்தேன். நீ அதனை சற்றும் நினையாமல் தனித்திருக்க கற்றாயோ. ஒற்றைக்கு அயல் இருந்த பூட்கை முகந் துஞ்சிய பின் ஒற்றை புயம் போய் உளம் தளர்ந்து வைகினன் யான். இற்றை பகல் நீ இறந்தாய் அறிமுகனே மற்றை புயமும் இழந்தேன் வறியேனே. என்ன தனது அண்டம் எங்கும் செவிடுபடத் தன்னத்தனியோன் அரற்றும் ஒலி தாங்கேளா. நன்னத்தவனும் நளினத்தில் உதித்த அன்னத்தவனும் மகத்தவனும் ஆர்த்தனரே. இத்தன்மை மன்னன் இறங்கித் தெளிந்தெழுந்தே புத்துங்கமிக்க ஒரு தன் தவிசு ஏறி நித்தன் குமரனுடன் நேர்போய்ச் சமர் இயற்ற சித்தம் தனிலே நினைந்து சினம் செய்தனனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.